என்ன lakki நீ நான் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே இப்படி தலையில் அடிபட்டு படுத்துட்டு இருக்க, என்னதான் ஆச்சு உனக்கு? அதை ஏன் கேட்குற அஸ்வினி, நானே பால் குடம் எடுத்துகிட்டு போகும்போது கீழே விழுந்த மாதிரி இருந்துச்சு. கண்ணை திறந்து பார்த்தா ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கேன். என்னதான் ஆச்சுன்னு எனக்கே ஞாபகம் இல்லை.
எனக்கு ஞாபகம் இருக்குது, அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா லக்கியோட அம்மா பால் குடம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க.
பசங்களா பார்த்து நடந்து வாங்க.
ஏ lakki, என்ன இவ்வளோ ஸ்லோவாக நடந்து வந்துட்டு இருக்கீங்க? என்னை பார்த்தியா, நான் பாதி தெருவே தாண்டிட்டேன்.
எனக்கு முன்னாடி நீ பாதி தெருவு தாண்டிட்டியா? இப்போ நான் ஓடி வந்து உன்னை பிடிக்கிறேன் பாரு. lakki பொறுமையாவே போ, உங்க அம்மா உன்னை பொறுமையாக தானே போக சொன்னாங்க. நில்ல lakki. ஏய் இருடா Sujith, இப்போ நான் வேகமாக வரேன் பாரு. ஏய் ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
ஐயோ தாரா, அங்கே பாரு, lakki கீழே விழுந்துட்டா.
அச்சச்சோ lakki கீழே உண்டியா?
ஐயோ அங்கே பாருங்க, ஸ்வேதா பொண்ணு கீழே விழுந்துட்டா.
என்ன பார்த்து போங்க என்ன பார்த்து போங்க சொல்லி இப்போ நீங்கள் ரெண்டு பேர் வந்து ஓடி பிடிச்சி விளாடி lakki மண்டை உடஞ்சி போச்சு. என்ன Sujith இதெல்லாம்? அவன் தான் வேகமாக ஓடுறான்னு தெரியுதுல, நீ எதுக்கு lakki அவன் கூட போட்டி போட்டு ஓடின? இப்போ பாரு அவன் ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கான், நீ கட்டு போட்டு படுத்துக்கிட்டு இருக்க.
லக்கிக்கு மட்டும் என்ன, அவ்வளோதான் ஜாலியாக இருக்கா. ரெண்டு வாரம் ஸ்கூல் லீவு, ரெஸ்ட் எடுக்க போகிறா. ஆனால் நம்ம பாரு ஸ்கூலுக்கு போகணும்.
டேய் Sujith ஏன்டா நீ வேற, நானே தலைலாம் சுற்றுதுன்னு படுத்துக்கிட்டு இருக்கேன். உக்காந்தா ஏஞ்சிக்க முடியல, ஏஞ்சா படுத்துக்க முடியல. எப்போ தான் நான் எங்கள் வீட்டுக்கு போவேன்னு எனக்கே தெரியலடா.
ஐயோ lakki, இதெல்லாம் நீ என்னை தாண்டி போகிறோன்னு சொல்லி ஓடி வந்த தெரியுமா குடு குடுன்ட்டு. அப்போ யோசிச்சிருக்கணும். அஸ்வினி மட்டும் தப்பிச்சிட்டா, இல்லைன்னா ஆர்வ கோளாறுல அவளும் ஓடி வந்து அவளோட மண்டையும் உடஞ்சிருக்கும். ச்சே, மிஸ் ஆகிட்டான்.
ஏன்டா ஏன் என்னை விட்டுருங்கடா, நான் கிளம்புறேன். ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரே பிங்க் கலர் திங்ஸாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. வாங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏஹே நவுரே, சாப்பிட எதாவது இருக்கான்னு தேடலாம்ல. என்னது இது? இல்லை சாப்பிட்ற மாதிரி எதுவுமே காணுமே, எல்லாம் ஹாஸ்பிட்டல் திங்ஸாக இருக்கே.
ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டல் திங்ஸ் இல்லாமல் வேறு என்னடா இருக்கும்? ஐயோ கடவுளே, அமைதியாக இருங்கடா, எனக்கே தலை வலிக்குது. டேய் Sujith கொஞ்ச நேரம் சும்மா இருடா, டாக்டர் யாருன்னா வந்துட போகிறாங்க.
இரு lakki, உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏய் Sujith கொஞ்ச நேரம் அமைதியாக இருடா, நம்மளை உள்ளே விட்டதே பெரிய விஷயம், அடித்து வெளில துரத்திட போகிறாங்க.
ஹே lakki, இங்கே பார்த்தியா, இது இந்த டாக்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்களா, இதுதானே இது? அது பேர் என்ன? ஸ்டெதஸ்கோப், அதானே இது? நீ கிட்ட வா, நான் செக் பண்ணுறேன். ஓ, உன்னால் வர முடியாதுல்ல, இரு நானே வர்றேன். நல்லா இருக்கு இதை போட்டுருக்கிறதுக்கு. ஆ நல்லா மூச்சை மூணு வாட்டி இழுத்து விடுங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
டேய் டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்கடா. ஹலோ எஸ்கியூஸ் மீ, ஆமாம் யார் நீங்களாம், எதுக்கு இங்கே இருக்க திங்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க? நர்ஸ் யார் இவங்களை உள்ளே விட்டது? ஏய் சீக்கிரம் உன் கழுத்தில் இருக்கிறத கழட்டுடா, பாத்திர போகிறாங்க. ஹலோ சார், நீங்கள் தான் டாக்டரா? ஸ்டெட்டஸ்கோப்லாம் போட்டிருக்கீங்க?
ஐயோ ஐயோ சாரிங்க சாரிங்க, நீங்கள் தான் டாக்டருன்னு தெரிஞ்சிருந்தா நானும் மண்டையை உடச்சிட்டு வந்திருப்பேன். எனிவே மன்னிச்சிருங்க.
இல்லை எனக்கு புரியல.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, சாரி சொன்னாங்க.
கிட்ஸ், நீங்களாம் கொஞ்ச நேரம் வெளில வெயிட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்டு வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும். நர்ஸ் இங்கே வாங்க, இந்த பேஷண்ட்டை கொஞ்சம் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கோங்க. டாக்டர் அம்மா, இப்போ என் பொண்ணுக்கு பரவாயில்லையா? நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாமா அவளை? நீங்கள் நினைக்கிற மாதிரி அவளுக்கு பெரிய இன்ஜுரிலாம் ஒன்றும் ஆகலம்மா. கீழே தடுக்கி விழுந்ததுனால ரத்தம் வந்திருக்கு. அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கட்டு போட்டிருக்கேன். இன்னும் ஒன் வீக் கழித்து என்னை வந்து பாருங்கள். இதுக்கப்புறம் கோயிலுக்கு போகும்போது குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்கம்மா, வேற ஒன்றும் இல்லை. சரி டாக்டர் அம்மா, நான் அவளை பத்திரமா பார்த்துக்கிறேன்.